VijaySethupathi அவர்கள் வந்து முக்கியமாக லிட்டரலாக எந்த விஷயத்தை பற்றி ரொம்ப டீப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோமோ அந்த விஷயத்தை தான் வந்து கரெக்டாக ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கேப்டனாக இருக்கக்கூடிய நம்மளோட டான் இருக்கார் பார்த்தீங்களா, FJ, அவரை போட்டு வந்து பொழந்துக்கிட்டு இருக்காரு. என்ன விஷயம்னா ஒன்றுமே இல்லை நண்பர்களே, நம்ம அந்த பிரச்சனை ஒன்று நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வசந்தி அந்த அமிர்தலிங்கம் அந்த பிரச்சனைக்கு அப்புறமா வந்து யார் சமைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஒன்று கூடி உட்காந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம பார்வதி வந்து புள்ளி பண்ற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை நான் அன்னைக்கே வீடியோவில் சொல்லியிருந்தேன். நம்மளோட prajin இருக்கார் பார்த்தீங்களா, அவரு பிரின்சிபல், அந்த இடத்துல வந்து தலையிட்டு பாருக்கு, அதாவது வந்து வார்டனா இருக்கக்கூடிய பார்வதி தான் வந்து சமைக்கணும்னு தெரியும். இவனுக்கு கை அடிபட்டுருச்சுன்னு ஒரு சீனை போட்டான். சரி ஓகே டன். இந்த இடத்துல தலையா என்ன பண்ணிருக்கணும், பாரு வந்து யாருக்கு வந்து கூட வந்து சமைக்கணும், அமிர்தலிங்கம்மா இல்லை கனியா இல்லை யாரு கூட இருந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து FJ அந்த இடத்துல எடுத்துருக்கணுமா இல்லையா? நீ நல்லா அந்த கிளிப் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், prajin உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாப்ல, நீங்க போறீங்களா சமைக்க, நீங்க போறீங்களா சமைக்க அப்படின்னு சொல்லி கேட்க கேட்க ஒரு ஒரு ஆளா ஐயய்ய நாளா இவங்க கூட போக மாட்டேன், ஐயய்ய நாளா. அது ரொம்ப எவ்வளோ ஹர்ட் ஆகும் தெரியுமா, ஒருத்தவங்களை நிற்க வச்சு அவங்க நான் தனியாக சமைக்க முடியாதுங்க, எனக்கு கூட ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது prajin வந்து ஒரு ஒரு ஆளாக கேட்க ஒவ்வொரு ஆளாக வந்து கையை விரிக்கிறாங்க. அவங்க கூடலாம் போய் யாராலையும் சமைக்க முடியாது. அமிர்தலிங்கம் அவர் வந்து பெரிய ஆளுங்க, அவர் நம்ம இவர் அமித் இருக்காரு பார்த்தீங்களா, அவரு ஏங்க இவங்க கூடலாம் போய் சமைக்க முடியாது, இவங்க மேலே அந்த மரியாதையே போயிடுச்சு, ரெஸ்பெக்டே போயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இல்லாத உருட்டுகளை உருட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா தான் வந்து விஜே பார் வந்து ரொம்ப உடஞ்சி போய் அழுதுருப்பாங்க. லிட்டரலாக அந்த இடத்துல வந்து புள்ளி தான் பண்ணாங்க, எல்லாருமே சேர்ந்து புள்ளி பண்ணாங்க. அப்போ ஒரு கேப்டனா ஒரு தலையா உனக்கும் பார்வதிக்கும் 1008 பிரச்சனைகள் இருக்கும், அது வேற விஷயம். பட் நீ என்ன பண்ணிருக்கணும் FJ அவர்களே, அந்த இடத்துல போயிட்டு யாரா இருந்தாலும் ஒரு ஆள் சமைக்க போய் தான் ஆகணும். ஒரு தலையா சொல்றேன், இவங்க போங்க இல்லை இவங்க போங்க, இது கிச்சன் டீம் அந்த டீம் பிரிச்சிங்கல்ல, அதுல வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்து போங்கன்னு சொல்லிட்டு கூட அனுப்பிவிட்டு வேலை செய்ய வச்சிருக்கணுமா இல்லையா? எல்லாரும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாரு வந்து லிட்டரலா வந்து அந்த இடத்துல அழுகுறாங்க, நான் என்னால் தனியாக சமைக்க முடியாது, எனக்கு சமைக்கவும் தெரியாது, நீங்கள் கைட் பண்ணீங்கன்னா நான் சமைக்கிறேன், அட்லீஸ்ட் நீங்கள் வந்து எனக்கு கூட சமைக்க கூட வேண்டாம், யாராச்சும் ஒரு ஆள் வந்து கைட் பண்ணுங்க. அமித் கிட்ட கெஞ்சாத குறையா கேட்குறாங்க. அமித் கேட்கும்போது என்னால் போக முடியாதுன்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த இடத்துல தலையா நம்மளால் தான் பண்ணிட்டு இருந்தாரு. நீங்கள் கவனிச்சிங்களா, ஒரு இதை போட்டு உட்காந்து அப்படியே வந்து மேலே பார்த்துக்கிட்டு அவர் பாட்டு ஜாலியாக வந்து வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கான். அந்த இடத்துல ஒன்றுமே பேசல தலையா. டேய் நீ தானடா தலை, prajin இதுக்கு அந்த இடத்துல பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கணும். prajin ஒரு விஷயத்த பண்ணாப்புல, அதாவது வந்து லிட்டரலாக வந்து கோவப்பட்டு உடனே பார்வதிட்ட சண்டைக்கு போனதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சம்பவம்லாம் பண்ணாப்புல. இருந்தாலும் பிரஜினோட வேலையே இல்லை, அந்த டாஸ்க்கு தான் அது, டாஸ்க்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ ஒரு தலையா என்ன பண்ணிருக்கணும், இடையில பூந்து நீங்க சமைக்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணுமா இல்லையா? இதைத்தான் VijaySethupathi கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, FJ இந்த மாதிரி வந்து பாரு வந்து என்னால் தனியாக சமைக்க முடியாது, கூட ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்களே, நீங்கள் என்ன பண்ணி கிழித்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜய் பாரு செருப்படி கொடுக்கும் விதமாக சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வேணும், ஒரு ஆள் வேணும்னு சொல்லி கேட்கும்போது இவர் தலையா வந்து தலையிடவே இல்லை சார், இவன் பாட்டு தனியாக உட்காந்துருக்கான் சார், இவருக்கு தேவையான ஆள்களுக்கு மட்டும் வந்திருப்பா சார். அது உண்மைதாங்க. ஆக்சுவலாக பார்வதி அந்த இடத்துல இருந்தாங்கல்ல, பார்வதி இருந்து போய் கேட்குறாங்க என் கூட சமைக்கிறதுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி கேட்டாங்கல்ல. அப்போ வந்து அமித் வரல, அவன் வரல, இவன் வரலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி லெட்டர்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல கனி இருந்திருந்தாங்கன்னா வச்சுங்களேன், யோசிச்சு பாருங்க, கனி வேறு அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறாங்க, கூட இருக்கிற ஹெல்ப்பருக்கு அடிபட்டுருச்சு, கனி வார்டனா இருக்கிறாங்க, தனியாக இருக்கிறாங்க. அப்போ சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் போகணும். எப்ஜே என்ன பண்ணியிருப்பான், ஏய் நீ போ நீ போன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கேன். கனியை விடுங்க, அந்த இடத்துல வந்து யார் இருந்தாலும் எப்ஜே வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பான். எதனால் அவன் சப்போர்ட் பண்ணலனா, அந்த இடத்துல இருக்கிறது வந்து பார்வதி முழுக்க முழுக்க இவனுக்கு இருக்கிறது ஃபுல்லாக வன்மம் ஒரு சைடு, இன்னொரு சைடு வந்து காஜி, வன்மம் காஜி, இதே இதில் தான் சுத்திக்கிட்டு இருக்க ஆளு. சரி, அதுல இருந்து வெளியில வாடா, சக கண்டஸ்டண்டா பாரு. விஜய் பாரு வந்து நீ வந்து வன்மத்துல பார்த்தது போய் சக கண்டஸ்டண்டா பாரு, அவங்களுக்கு வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணும். கரெக்டா? சரி, இவன் மட்டும் தான் அப்படி இருக்கான்னு இல்லைங்க, அங்க இருக்கிற முக்காவாசி பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. அன்னைக்கு யாருமே ஹெல்ப் பண்ணவே இல்லை. கடைசியில போனா போதுன்னு சொல்லிட்டு அமித்தும் கனியும் போயிட்டு ஹெல்ப் பண்ணாங்க, அது நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் சமைக்கிறது என்னமோ வந்து இவங்க சமைச்சு இவங்க சாப்பிட்றதுக்காக போறாங்க. ஆக்சுவலா வந்து போன வாரம் சாண்ட்ராவும் திவ்யாவும் வந்து ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. வீக்கெண்ட்ல வந்து ஒரு பெரிய ரோஸ்ட் வந்திருக்கும். பேசிக்கா பிக் பாஸ் கொடுக்குற வேலையை நீங்க செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பழைய பார்வாக என்ன பண்ணிருப்பாங்க, டேய் இப்போடா சமைக்க முடியாது, தூக்கி போட்டு போகலான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க இந்த வாரம். ஆனா வந்து அந்த இடத்துல பொறுமையா எனக்கு சமைக்கிறதுக்கு ஒரு ஆளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காம் பண்ணிக்கிட்டு அவங்க கேட்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க தலை மேல ஏறி உட்காந்துக்கிட்டு இவ இப்படிதான், இவ இப்படிதான் வந்து கண்டென்ட்காக பண்ணுவா, இவ சொன்னதே சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க விஜய் பாரு மேல இருந்த வன்மத்துல தான் எல்லாருமே நடந்துக்கிட்டானுங்க. இந்த இடத்துல எஃப்ஜே மட்டும் போட்டு புழகுறாங்க. ஆக்சுவலா வந்து புழக்க வேண்டியது எஃப்ஜே மட்டும் இல்ல, அங்க இருக்கிற எல்லாரையுமே. சரி, இந்த பிரச்சனை விடுப்பா, நீ வந்து வந்து கண்டுக்கல விட்ட. அடுத்தது வந்து அமிர்தலிங்கத்துக்கும் வசந்தாவுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதாங்க அந்த வசந்தி மேடம் அந்த பிரச்சனை, அந்த லெட்டர் இஷ்யூ வந்துச்சுல்ல. இந்த விஷயத்துல நீ என்னத்தை போய் கிழிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் பார்வதி எப்ப கேரக்டர்ல இருக்கிறாங்க, எப்ப டாஸ்க்ல இருக்காங்கன்னே தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றேன். டேய், ஆனா மனசாட்சின்னு உனக்கு ஒண்ணு இருக்கா எஃப்ஜே? அவங்க தெளிவா சொல்றாங்க. அந்த லெட்ரு எழுதி ஹர்ட் ஆன உடனே அந்த லெட்ரு பிராங்கா இருக்கட்டும், அது நியாயமா இருக்கட்டும், அது வந்து ஜஸ்ட் அது ஒரு பெரிய விஷயமே இல்லாம இருக்கட்டும், மக்களோட பார்வையில் நான் சொல்றேன். பட் ஆனால் அந்த இடத்துல விஜய் பாரு என்ன சொல்றாங்க, நான் டாஸ்க்ல இருந்து வெளியில வந்து சொல்றேன், இது ரொம்ப பர்சனலா இருக்கு, இது ரொம்ப பர்சனலா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடும்பொழுது ஒரு பிரச்சனை அமித்துக்கும் இவருக்கும் போகும்பொழுது எஃப்ஜேன்னு ஒரு ஆளு எங்க போனான்? இந்த இடத்துல prajin உட்காந்து நடுவில் பேசிட்டு இருந்தாரு. prajin என்ன பண்ணார்னா, கனியை கூப்பிட்டு உட்கார வச்சு, கனி இந்த லெட்டருக்கு வந்து எனக்கு வந்து இவர் வந்து புலவர் கனி, இவர் வந்து நம்மால் வந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்கிறார், இந்த லெட்டருக்கு வந்து ஒரு ஒரு வரைக்கும் வந்து அடிக்கோடிட்டு இது என்ன அர்த்தம்னு சொல்லி சொல்லு கனி அப்படின்னு சொல்லிட்டு prajin கேட்க, அது கனி தான் கனிட்ட சொல்ல வேண்டாம், பார்வதியா பார்வதியா நான் வந்து கக்கிறேன், இது வன்மத்தை நான் கக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது தவறான விஷயமே இல்லை சார், இந்த லெட்டர்ல ஒன்றும் தப்பா இல்லையே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டாங்க. சரி, இந்த இடத்துல FJ எங்க போனா தெரியுமா? இந்த இடத்துல வந்து பஞ்சாயத்து பண்ணி பிரச்சனை தீர்த்தலாம் விடல. என்ன பண்ணிருந்தானா, அது என்ன தப்பு இருக்குது, அதுல வந்து என்ன ஒரு டாஸ்க்ல இருக்கிற ரெண்டு பேர் தானே எழுதிருக்கு, இவங்க எது கொந்தளிக்கிறாங்க, இவங்க இஷ்டத்துக்கு வந்து கேரக்டர் வந்து மாறுவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சுட்டு இருந்தான். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. இவன் வந்து கிளியரா பாரு சொல்றாங்க, நான் டாஸ்க் விட்டு வெளியில வந்துட்டு இது எனக்கு பர்சனலா அஃபெக்ட் ஆகுது, இது எனக்கு ரொம்ப ரொம்ப இதுவா இருக்குன்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. எப்படி அந்த சைடு வந்து இது டாஸ்க் குள்ள தானே இருக்கு, வசதி இதுங்கிற பேர் தானே மென்ஷன் ஆயிருக்கு, அமித்துங்கிற பேர் தானே மென்ஷன் ஆயிருக்கு, நான் இது இவங்க இதுக்கு வந்து கொந்தளிக்கிறாங்க, இவங்க சீன் கிரியேட் பண்றாங்க, இவங்க கண்டென்ட் கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு அவங்க உருட்டுறான். இங்க வந்து என்ன சொல்றான், டாஸ்க் அவங்க இருந்தாங்களா இல்லையானு எனக்கு தெரியல சார் அப்படிங்கிறான். டேய் மனச புழுவு அண்ட புழுகு புழுகாத அப்படிங்கிற மாதிரி தான் பார்வதி எப்போ டாஸ்க்ல இருக்காங்க எப்போ கேரக்டர், அவங்க தான் தெளிவாக சொல்லிட்டாங்களே, நான் டாஸ்க்ல இல்லைனா நான் கேரக்டரா இருக்கேன், நான் பார்வா சொல்றேன், எனக்கு இது அஃபெக்ட் ஆகுதுன்னு அந்த இடத்துல சொல்றாங்களே. நீ என்ன பண்ண அந்த இடத்துல? சரி ஓகே டன், ஒரு தலையா நான் போய் அந்த இடத்துல வந்து கேட்கறதுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் சார், நான் வந்து அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விஜய் சேதுபதி தரமான செருப்படி கொடுக்குறாரு. இது பூசி மழுகிற ஒரு வேலை அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், ஆடியன்ஸுக்கும் தெரியும். ராசா உண்மை சொல்றா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது ஒண்ணுமே பேசாம வழக்கம் போல நிக்கிறான் வாரம் வாரம். இதுல வேற அண்ணே அண்ணே அண்ணேன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு காக்கா பிடிக்கிறான். இதுதான் இவர் பண்ண வேலை. அந்த அந்த அன்னைக்கு இருக்கு பாத்தீங்களா, அன்னைக்கு வந்து பாரு வந்து உண்மையுமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்களோட அந்த மந்த்லி வர அந்த பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா வெளியில சொல்லிக்கல. இப்போ போன வாரம்லாம் வந்து சாண்ட்ரா வெளிப்படையா சொன்னாங்க, அதுக்கு முந்தின வாரங்கள்ல கனித்திரு வெளிப்படையா சொன்னாங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, ஸோ கொஞ்சம் நான் அப்படிங்கும் போது எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாங்க. அது நல்ல விஷயம். அதை ஏன்டா நீங்க மற்ற பொண்ணுங்களுக்கு ஒரு மாதிரி பார்வதிக்கு ஒரு மாதிரி பாக்குறீங்க அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றீங்க, இதுவே வந்து வேற பெண்களுக்கு ஏற்பட்டா அது வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி கேர் பண்ணிக்கிற அதே ஹவுஸ்மேட்ஸ் பாருக்கு ஏற்பட்டா மட்டும் அதை ஏன் கேர் பண்ண மாட்டீங்க அப்படின்னா பாரு பொண்ணு கிடையாதா? எனக்கு புரியல. எனக்கு அப்படி ஒரு வன்மத்தில் இருக்கானுங்க. ஸோ அவங்களும் பொண்ணு தான், அவங்களும் ஒரு ஹியூமன் தான், அவங்களுக்கும் அந்த பெயின் இருக்கும், அவங்களுக்கும் அந்த அந்த டென்ஷன் வரதான் செய்யும். அந்த நேரத்தில் நீங்க விட்டு கொடுத்துலாம் போக வேணாம், அட்லீஸ்ட் வந்து டென்ஷன் பண்ணாம இருங்க. அன்னைக்கு ஃபுல்லா யோசிச்சு பாருங்களேன், நீ வந்து அது பிராங்கு தானே சார், பார்வதி வந்து சூப்பராக அப்படியே கடந்து போயிடலாம்னு நிறைய பேர் சொல்றானுங்க. பிராங்கை கடந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் போது அந்த விஷயத்தை வந்து எப்படி நீங்க வந்து அவங்க ஈஸியாக கடந்து இதே வந்து மாதிரி சாண்ட்ராவுக்கோ இல்லை வேற யாருக்காச்சும் இருக்கும்போது ஏன் வந்து அப்படி சொல்லலை, சாண்ட்ரா கோவத்தில் பேசுறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, ஸோ அதனால வந்து கோவம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் இதே வாய்கள் சில வாய்கள் சொன்னிச்சுங்க, நான் பார்த்தேன் நான். அப்போ பார்வதிக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அது VijaySethupathi இன்னும் டீட்டெயிலாக வந்து விசாரிக்கணும். லிட்டரலா ஒரு இடத்துல அமித் சொல்லியிருப்பான், இது மாசம் மாசம் வர்றது தானங்க, இதுல என்னங்க பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அமித் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாப்ல. அதாவது வந்து குட் சோல், ரொம்ப தங்கமான மனுஷன், ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பிரபலப்படுத்தி வச்சிருக்காங்கல்ல, அந்த மனுஷன் இந்த வார்த்தையை சொல்றாரு. விக்ரம் வக்ரம் அந்த ஆளு சொல்றான் ஒரு இடத்துல இந்த வார்த்தையை. அப்படி இவங்க எல்லாரும் இந்த ஒரு விஷயத்தை வந்து நார்மலைஸ் பண்ணும்பொழுது இது எவ்வளவு எவ்வளவு வக்கரமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து மக்களாகிய நீங்க புரிஞ்சுங்க. இவனுங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லவனுங்களாம் கிடையாது, எல்லாருக்குள்ளேயும் வன்மங்கள் இருக்கு. ஆனா எப்படி வெளியில திரிக்கிறானுங்க அப்படின்னா, பார்வதி தான் வன்மவாதி, பார்வதி தான் மோசமானவங்கிற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்களே தவிர இவங்க மேல இருக்கிற தவறு வந்து கடைசி வரைக்கும் வெளியில வரல. VijaySethupathi கேட்ட விஷயங்கள் கரெக்டா இருந்தாலும் இன்னும் ஆழமா டெப்தா இறங்கி போட்டு பொழந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நம்ம வீடியோக்கு வந்து தயவு செஞ்சு லைக்கை போட்டு விடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் ஆக மாட்டேங்குது. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு யாருக்காச்சும் ஷேர் பண்ண முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. ஹைப் பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் தட்டி விடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.